அன்பு குழந்தைகளே, எனது அருமை மாணவ செல்வங்களே, உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அழகான ஒரு நல்ல குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். நல்லா கவனமாக கேளுங்க. ஒரு நாள் என்ன பண்ணிச்சான், ஒரு காகத்துக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துச்சான். உடனே அந்த காகம் எல்லா இடங்கள்லையும் சுற்றி பார்க்குது. எங்கேயுமே அதுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி கிடைக்கலையாம். ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு சின்ன ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சாம். உடனே அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு வந்து தன்னுடைய அலகால் மூக்கை வந்து நுழைச்சி அந்த ஜாருக்குள்ளே பார்த்துச்சான். ஆனால் அந்த தண்ணி வந்து அதற்கு வந்து கிடைக்கல. உடனே அது என்ன பண்ணிச்சான், பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கல்லெல்லாம் அதில் எடுத்து போட்டு போட்டு தண்ணி வந்து மேலே வந்துச்சான். உடனே அந்த காகம் என்ன பண்ணிச்சான், தண்ணீரை வந்து குடிச்சிட்டு பறந்து போயிடுச்சான். இந்த கதையோட கருத்து என்ன அப்படின்னாக்கா, முயன்றால் முடியும். நாம் ஒரு செயலை செய்யணும், அதில் கண்டிப்பாக வெற்றி பெறணும்னா அதுக்கு வந்து நம்மக்கிட்ட என்ன தேவை, முயற்சி தேவை அப்படின்றத வந்து இந்த கதையோட கருத்து. Thank you, thank you one and all.